அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, ஒரு காலம் இருந்துச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் கல்யாண மாப்பிள்ளை கல்யாண பொண்ணு தங்களுடைய முகங்களை அழகாக்குவதற்காக வேண்டி கடைகளுக்கெல்லாம் போயிட்டு பியூட்டி பார்க்கெல்லாம் போயிட்டு அழகாக்கிட்டு வருவாங்க. இன்னைக்கு சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாமே இளமா மாதிரி இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அந்த அளவுக்கு தங்களை அழகுபடுத்திக்கிறாங்க. படுத்திங்க. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் அழகாக தான் இருக்க சொல்கிறான், தப்பில்லை. ஆனால் இந்த உலகத்தில் நம்முடைய முகம் எப்படி இருக்கின்றது அது பேச்சு கிடையாது. உண்மையிலே யோசிக்க வேண்டியது. நாளை மறுமையினால கோடான கோடி மக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு கியாம நாள் வரக்கூடிய எல்லா மக்களும் நிற்பாங்க. அப்போ நம்முடைய முகம் எப்படி இருக்கு, அதுதான் பாயிண்ட்டு. அல்லாஹ் சொல்றான், சில முகங்கள் வெண்மையா இருக்கும், ஒளிமயமா இருக்கும். யார் நல்ல அமல் செய்கிறாங்களோ, யார் இந்த உலகத்தை அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தாங்களோ அவங்க. சில முகங்கள் பயந்து போய் விகாரமாக இருக்கும், அது அல்லாஹுக்கு மாறு செய்கிற முகங்கள்.